துபாயில் இந்த வானுயர்ந்த அதிசயத்தை புர்ஜ் கலீஃபாவை பார்த்தப்போ மனிதனுடைய ரெண்டு கரங்களுக்கு இத்தனை வலு இருக்கான்னு தான் அதிசயப்பட தோணுச்சு. வானத்தின் உச்சியவே தொட்டுவிட்ட இதை ஊரின் எந்த திசையிலிருந்து பார்த்தாலும் நல்லா தெரிகிறது. மலைகளை அரணா கண்ட மனிதன் உடனே நீர்த்தேக்கத்தை உருவாக்கியுள்ளான். இது ஆழியார் அணை. ஆழியார் அணை போ போகும் வழியில் நாங்கள் பார்த்த தோப்புகள். இத்தனை தென்னை மரங்கள் இருந்தாலும் பாருங்கள், தேங்காயின் விலை சொல்லவே முடியாது. திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள அரிகேசவநல்லூரில் அரிகேசவநாதர் கோயில் உள்ளது. இங்கு மாந்திக்கு நாம் பரிகாரங்கள் செய்தால் குழந்தை வரம், கல்யாண தடை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும், வேறு வேலை தடையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஸ்தலம் இது. ஜேஷ்டாபிஷேகம், ஜேஷ்டா தேவி இங்கு தனி சன்னதியில் இருக்கா. அவளுடைய கையிலேயே மாந்தனும் மாந்தியும் உள்ளார்கள். இங்கு வந்து தேனாபிஷேகம் செய்து பேரிச்சம்பழ நைவேத்தியம் செய்து வணங்கினால் நம்மளுடைய காரிய தடைகள் எல்லாம் விலகும். கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து இந்த ஜேஷ்டா தேவியை வணங்கி அருள் பெறுகிறார்கள். குபேரனுக்கும்.